சார் சொல்லுங்கள் சார், என்ன டவுட்டுன்னு சொல்லுங்கள் சார்.
ஆ சார், இப்போ ஆக்சுவலாக வந்து இப்போ நான் வந்து இங்கே ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பக்கத்தில் சார். என் ஊர் ஒரு கிராமம் சார்.
ஓகே
நான் வந்து ஆக்சுவலாக ஐடியில் ஒர்க் பண்ணுறேன். அதனால் வந்து நான் வீட்டிலே வந்து ஒர்க் பண்ணுறதுனால வீட்டிலே வந்து ஒரு சிஸ்டத்தை போட்டு பிரிண்ட் அவுட்டு, ஜெராக்ஸு, சின்ன சின்ன ஒர்க் இங்கே ஏரியா ஃபுல்லாக நான் பார்த்துட்டு இருக்கேன் சார். எங்கள் கிராமத்தில் ரெண்டு மூணு கிராமத்துக்கு.
ஓகே
இப்போ எனக்கு வந்து இதில் வந்து எனக்கு என்ன வேணும்னா ரீசார்ஜ் பண்ணுறது, ப்ளஸ் வந்து அமௌண்ட் ஆதார் கார்டு வச்சு அமௌண்ட் எடுக்கிறது, இல்லை மினி ஏடிஎம் வச்சு பணம் எடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரி சர்வீஸ் எனக்கு வேணும் சார். அது மணி சார்ட்ட கேட்டால் உங்கள் நம்பர் கொடுத்து இதில் கேட்டாங்க சார்.
ஓகே சார், இப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு
எனக்கு அதை பற்றி ஓரளவுக்கு விவரம் தெரியாது. நீங்கள் ஒரு பெஸ்ட்டு ஐடியா கொடுங்க சார் எனக்கு. அதான்.
ஆ நான் சொல்கிறேன். அதாவது ரெண்டு ஆப்ஷன் இருக்குது.
சரிங்க சார்.
ஒன்று பேங்கிங் செக்டாரு, இன்னொன்று நான் banking sector.
Okay sir.
Banking செக்டார்னா என்ன அப்படின்னா ஒரு பேங்க் மாதிரியே நடத்துறது.
சரிங்க
இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, ஏடிஎம் கார்டு கொடுக்குறது, பாஸ்புக் கொடுக்குறது, அண்டு எல்லா சர்வீஸுமே அதில் வந்து அதில் அவங்க பணம் போடுறது எடுக்கிறது எல்லாமே நீங்கள் அந்த ஒரு பேங்கோட பிரான்ச் மாதிரி ரன் பண்ண போகிறீங்க.
சரிங்க சார்.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்தியன் பேங்கோட பிரான்ச் உங்கள் ஊரில் ஓப்பன் பண்ணால் எப்படி ரன் பண்ணுவாங்களோ அது மாதிரி ஃபினோ பேங்கோட பிரான்ச்சு உங்களை ரன் பண்ண சொல்லுவாங்க அங்கே டிஜிட்டல் மூலமாக.
சரிங்க சார். ஓகே சார்.
இப்போ இது வந்து டிஜிட்டல் பேங்கு. இந்த பேடிஎம் பேமெண்ட் பேங்க் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓ சரி சார். ஆ ஆமாம் சார், தெரியும் சார், தெரியும் sir.
Paytm payment bank, Airtel payment bank மாதிரி இவங்களும் ஃபினோ பேமெண்ட் பேங்காக வந்தது தான்.
ஆமாம் சார், ஆமாம் சார். சரிங்க சார்.
இப்போ வந்து நம்ம ஷெட்யூல்டு பேங்காக மாறி நம்ம மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்காக மாற போகிறோம். ஸோ இந்த பேங்குக்காக நம்ம வந்து இங்கே நீங்கள் இங்கே பிரான்ச் நடத்தி கொடுக்குறது, இதுதான் வந்து உங்களுக்கு பேங்கிங் செக்டாரு.
ஓ ஓகே சார். சரி சார்.
நான் பேங்கிங் இல்லை சார், அதெல்லாம் எந்த டார்கெட்டும் கிடையாது.
இதுக்கு டார்கெட் இருக்கா சார்? Okay sir.
Target எதுவும் கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ பத்தாயிரம் இருந்தாலும் போதும், ஐயாயிரம் இருந்தாலும் போதும்.
சரிங்க சார்.
சும்மா ரொட்டேஷனுக்கு தான். ஆதாரில் பணம் எடுக்கிறதுங்கிறது அவங்க ரேகை வச்சாங்கன்னா நமக்கு பணம் மூணு செகண்டில் வந்துடும்.
ஆமாம் சார், ஆமாம். Okay sir.
வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் இந்த டைமிங்கில் தான் பண்ணணும்னு டைமிங்கும் ஒன்றும் உங்களுக்கு வரையறுத்து சொல்லப்படலை.
ஆ அது ரைட். சரிங்க சார்.
மக்கள் எந்த நேரத்தில் வராங்களோ, என்னைக்கு மக்களுக்கு இப்போ நூறு நாள் சம்பளம் போடுற அன்னைக்கு கூட்டம் அதிகமாக வரும்.
ஆமாங்க sir.
அந்த மாதிரி டைம் தான் நமக்கு டைமிங், மெயின் டைமு. மக்கள் வர டைம் தான் நம்மளோட டைமு.
Okay sir.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ஒரு ஷாப் இருந்துச்சுன்னா பேங்க் மாதிரி ரன் பண்ணலாம்.
Okay sir.
Shop இல்லைன்னா வீட்டில் இருந்தே செய்யலாம்.
Okay sir.
இல்லைங்களா? இது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீகலாக பேனர் போர்டுலேருந்து எல்லாமே கொடுத்துருவாங்க. ஐடி கார்டு, அந்த தொங்க விடுற டேக் வரைக்குமே பேங்கிங் செக்டார்லேருந்து வந்துடும்.
Okay sir.
இதெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு லீகல் ஆகிடும், யாரும் உங்களை வந்து கொஷின் பண்ண முடியாது.
சரிங்க சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் இதில் நஷ்டமே கிடையாது.
ஆ ஓகே சார். எனக்கு சேஃப் அண்ட் செக்யூர் தான் சார் எனக்கு முக்கியம்.
ஏன் அப்படி?
அதுதான் சார் பார்க்க.
ஆமாம், ஏன்னா இப்போ அவங்க ரேகை வைக்கிறாங்க.
ஆமாம் சார்.
ரேகை வச்ச உடனே அவங்களோட காசு நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு காசு தரப்போகிறோம். ஸோ அதனால் இதில் நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது.
ஆ சரிங்க சார். சரிங்க சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் இந்த பேங்கிங் செக்டாருக்குள்ளே வந்துட்டிங்கன்னா banner board, I D card, licence இந்த மாதிரி வந்துடும். இப்போ நான் பேங்கிங் செக்டாருங்கிறது எப்படின்னா ஒரு ப்ரைவேட் அப்ளிகேஷனு, அந்த அப்ளிகேஷனில் ஒரு பேங்கோட சர்வரை வாங்கி கொடுத்துருப்பாங்க, அப்படி தான் இருக்கும் அது.
ஓ சரிங்க சார். ஆமாம் சார். ஆ ஆ ஓகே சார்.
ஸோ அதில் நம்மளால் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது, ஒரு பேங்கிங்காக ரன் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. சும்மா நார்மலாக பணம் எடுத்து கொடுக்கலாம், போடலாம், அந்த மாதிரி தான் இருக்கும்.
Okay sir.
அதனால் வந்து நம்ம பேங்கிங் செக்டாருக்கு வந்து முக்கியத்துவம். அதுக்கப்புறம் நீங்கள் கூடுதல் ஐடி வேணும்னா நம்ம அந்த ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்தீங்கன்னா ஒரே பேக்கேஜில் அஞ்சு ஐடி கொடுத்துருவோம்.
ஓ சரி சார், சரி sir.
Fino banking sector, நீங்கள் கேட்ட ஐடி, இன்னும் அது மாதிரி ஸ்பெஷலாக ஆயிரம் ரூபாய்க்கு நாலு ரூபா கமிஷன் வர மாதிரி ஐடி எல்லாம் சேர்த்து ட்ரெயின் டிக்கெட்டு, பஸ் டிக்கெட்டு இதெல்லாம் புக் பண்ணுற மாதிரி ஐடி எல்லாம் சேர்த்து உங்களுக்கு கொடுத்துருவோம் நாங்கள்.
இந்த அஞ் okay sir. ஓகே சார். சரிங்க சார். சரிங்க சார்.
ஸோ இப்போ அந்த ஐடியில் உங்களுக்கு எது பெட்டராக இருக்குது, எது கம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இது
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஒரு ஐடியில் வந்து ரீசார்ஜ் கமிஷன் ஆயிரம் ரூபாய்க்கு முப்பது ரூபா கிடைக்கும், ஒரு ஐடியில் பத்து ரூபா தான் கிடைக்கும்.
ஆ ஓகே சார். ஆ சரிங்க சார்.
இப்போ ஆதாரில் பணம் எடுக்கிறதுங்கும் போது வேலெட்டில் நிறைய பணம் லோடு வச்சுருக்கிறதுக்கு வந்து சேஃப்டி செக்யூரிட்டி வேணும்.
ஆமாம் சார்.
நம்ம ஒரு ரீசார்ஜ் அப்ளிகேஷனில் நம்ம ஒரு முந்நூறு நானூறு வச்சுருப்போம், அது ஒன்றும் பெருசாக பயப்பட தேவையில்லை. பட் அதே சமயத்தில் ஒரு பேங்கிங் செக்டார்னா இப்போ இன்றைக்கி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இருக்கும்போது நமக்கு அது பணம் பாதுகாப்பு வேணும்.
ஆ சரிங்க சார்.
அது வந்து பேங்கிங் செக்டார் சேஃபாக இருக்கும்.
ஆ சரிங்க சார்.
ஏன்னா ஆர்பிஐக்கு கீழே டைரெக்டாக அது இருக்கிறதுனாலையும் டெபாசிட் கட்டிருக்கிறதுனாலையும் ம மூணு மாதத்துக்கு ஒரு முறை வருஷம் ஒரு முறை கணக்கு முடித்து ஆர்பிஐக்கு கொடுக்கறதுனாலையும் அதை நம்ம வந்து சேஃப்னு சொல்கிறோம்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க.
இதுதான் சார் அதில் நம்ம சொல்கிறது. ரேகை வைக்கிற மிஷின் இருக்கா, வாங்கணுமா சார்?
சரிங்க சார். ஆ வாங்கணும் சார். அது அது மிஷின் அங்கே எவ்வளோ சார் வரும் அது?
இப்போ வந்து L zero machine old model இல்லை சார், இப்போ எல் ஒன்னுங்கிற லேட்டஸ்ட் மாடல் தான் இருக்குது.
சரிங்க சார்.
அந்த மிஷின்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா அதில் இருக்குது. என்னென்னா இப்போ உங்களுக்கு ஆர்டி சர்வீஸ் வருஷம் வருஷம் கட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி இரநூறுவா வரும்.
சரிங்க சார்.
அதுவே வந்து மூணு வருஷம் ஆர்டி சர்வீஸு, ரெண்டு வருஷம் ஆர்டி சர்வீஸ், மூணு வருஷம் ஆர்டி சர்வீஸ் மாதிரி வர மாதிரி வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
சரிங்க சார்.
அதிலே வாரண்டி ஒரு வருஷம் வேணும்னா மூணு இரநூறு, ரெண்டு வருஷம் வாரண்டி வேணும்னா மூணு ஐநூறு.
சரிங்க சார்.
இதுலேயே உங்களுக்கு அந்த கியூசி செக் பண்ணாதுன்னு ஒரு மாடல் வெளியிலலாம் கொடுக்குறதா சொல்லி கேள்விப்படுறேன்.
சரிங்க சார்.
கியூசின்னா அந்த மந்த பயோமெட்ரிக் கம்பெனிலேருந்து மிஷினை வாங்கினதுக்கப்புறம் குவாலிட்டி செக் பண்ணணும், அந்த மிஷின் கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணணும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அப்படி செக் பண்ணாமையே விற்கிற மிஷின்லாம் இன்னும் ரேட்டு கம்மியாக கூட கொடுக்குறதா சொல்கிறாங்க.
சரிங்க சார்.
அந்த மாதிரி மிஷின் வந்து இப்போ கூட சமீபத்தில் எனக்கு ஒரு மிஷின் சம்திங் வெண்ட் ராங்னு கம்ப்ளைண்ட் வந்துருச்சுன்னாரு ஒருத்தர்.
சரிங்க சார்.
ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கே கிடச்சதுன்னு வாங்கினார். அவர் என்கிட்ட கேட்டு தான் வாங்கினார். அது வந்து இப்போ சம்திங் வெண்ட் ராங்னு வந்துருச்சு.
சரிங்க சார்.
பத்து நாள் மட்டும் ஒர்க் ஆனிச்சு, அதுக்கப்புறம் இப்படி கம்ப்ளைண்ட் வந்துருச்சு.
சரிங்க சார்.
ஸோ இப்போ அதை இப்போ எனக்கு தான் அனுப்பிச்சுட்டாரு நேற்று. நம்ம மறுபடியும் சரி கொடுங்க பரவாயில்லன்ட்டு குஜரா குஜராத்துக்கு வாங்கி அனுப்பியிருக்கிறேன். இப்போ போய் வர செலவே அறநூறுபா ஆகிடும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
இப்போ அவருக்கு அந்த செலவு இதில் ஈக்குவல் ஆச்சு. அதனால் வந்து நம்ம அது குவாலிட்டியான மிஷின் வந்து நம்ம கொடுக்குறோங்கிறதுனால இந்த ரேட்டு ரெண்டு ரேட்டு மூணு இரநூறு மூணு ஐநூறு.
சரிங்க சார்.
சரிங்க சார்.
இதில் வரும் சார். இது மாதிரி தான் எல்லாமே. ஏடிஎம் மிஷின் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அப்படி தான்.
சரி சார், ஓகே சார். இப்போ இதில் வந்து ஸ்வைப்பிங்கு என்னென்ன பண்ணலாம் அதில் அந்த மிஷினில்?
இதில் ரேகை வைக்கிற மிஷின் மட்டும்தான் நான் அதை பற்றி தான் உங்களுக்கு சொன்னேன் இன்ன வரைக்கும்.
சரி, அந்த இது சார் இன்னொன்று அந்த ஏடிஎம் அந்த அது யூஸ் பண்ண முடியாது மினி ஏடிஎம்.
ஏடிஎம் மிஷின்லேயும் அதே மாதிரி தான். ரெண்டு ஏடிஎம் மிஷின்லேயும் ரெண்டாயிரம் ரூபாயில மிஷின் இருக்குது.
சரிங்க சார்.
அது கொஞ்சம் சார்ஜ் நார்மலாக கம்மியாக தான் நிற்கும். அதே மாதிரி அது மொபைலில் மட்டும் யூஸ் பண்ண முடியும்.
சரிங்க சார்.
ரெண்டு ஐநூறில் இருக்குது. மொபைல்லையும் யூஸ் பண்ணலாம், சிஸ்டத்துலையும் யூஸ் பண்ணலாம்.
சரிங்க சார்.
சார்ஜ் ஒன் வீக் வரைக்கும் நிற்கும். அந்த பிராண்டு தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓ சரி சரிங்க.
நான் எதுக்கு இந்த இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரிலாம் இருக்குங்கிறதுனால சொல்கிறேன். நம்ம கொடுக்குறது எல்லாமே அந்த மூணு ஐநூறு, மூணு இரநூறு பயோமெட்ரிக்ஸு, இந்த மாதிரி ரெண்டு ஐநூறு ஏடிஎம், இந்த மாதிரி குவாலிட்டியானது தான் கொடுக்குறோம்.
சரி சார். சரி சார்.
எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நான் சொல்கிற ரேட்டு கேட்டு நீங்கள் வேறு பக்கம் விசாரிக்கும் போது அவங்க கம்மியாக தராங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், அதனால கொடுப்பாங்கன்னு சொல்கிறேன் நான்.
இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், இல்லை சார். நமக்கு அவர் மணி வந்து ரொம்ப நெருங்கியவர். நம்ம அவர் வந்து நம்ம ஃப்ரெண்டோட, நம்ம ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு. அவர் மூலியம் அவர் வந்தது.
ஓகே சார். ஏன்னா இல்லைப்பா அது அப்போ
அதனால தான் நம்ம நமக்கு நம்பிக்கையான எனது வந்து பேங்கிங் ஸ்டேஷன் அமௌண்ட்னால நமக்கு நம்பிக்கையான ஆள் வேணும் தான் சார். நமக்கு நிறைய பேர் இருக்காங்க சார் யூடியூப்பில். நமக்கு அதெல்லாம் வேணாம், நம்ம நம்பிக்கையான ஆள் வேணும், தெரிஞ்ச ஆளுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் சார் நான் இப்போ உங்கள்கிட்ட வந்தது.
கட்டாயம் கட்டாயம் சார். எங்களுக்கு ரெண்டாயிரம் ரீட்டைலருக்கு மேலே இருக்காங்க சார் ஓவரால் தமிழ்நாடு.
சரிங்க சார்.
நாங்கள் நான் கரெக்டாக நம்பிக்கையாக எல்லாருக்கும் இன்று வரைக்கும் பண்ணி தரதுனால தான் எல்லாருமே வந்து எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
சார் இப்போ சப்போஸ் இ சார் இப்போ இந்த வசந்தம் இந்த ஏதாவது ஒரு ஐடியில் வந்து இஷ்யூ, ரீசார்ஜ் இஷ்யூனா நம்ம டேரெக்டாக கஸ்டமர் வந்து ஒரு சார்.
திருச்சி சார், திருச்சி, சென்னை, மதுரை இங்கெல்லாம் ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. நாங்கள் ஓவரால் தமிழ்நாடு தான்.
ஓகே சார்.
நாங்கள் இப்போ நீங்கள் இப்போ அங்கே அந்த டிஸ்ட்ரிக் எடுக்கிறீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக் நாங்கள் இயர்லி ஒன்ஸ் விசிட் வருவோம்.
ஓ சரி சார், சரி சார்.
வரும்போது மீட் பண்ணுவோம், பார்ப்போம் உங்களை.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
அதனால் ஒன்றும் கவலைப்பட வேணாம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க மணி தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு அப்படின்னு.
சரி சார், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். சார் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ஆ சார்,
எனக்கு அந்த அமௌண்ட்டு, ஏடிஎம் மிஷினு, ஸ்வைப் இது எந்த பேங்க்? நீங்கள் அந்த எனோ பேங்க் சொன்னீங்களா அதானே சார்?
ஆமாம் ஆமாம் சார். மொத்தமாக இதெல்லாம் சேர்த்து ஒரு ஏடிஎம் மிஷினு, ஒரு குவாலிட்டியான A T M machine, L one biometric Mantra plus banner board ஒரு செட்டு, லைசன்ஸ் ஒரு அஞ்சு லைசன்ஸுக்கான பேக்கேஜ், இதெல்லாம் சேர்த்து ஏழு ஐநூறு வரும் சார் அமௌண்ட்டு.
Okay sir. Okay sir. Okay sir. சரி சார், சரி சார்.
நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்றைக்கி கொரியர் போட்டால் நாளைக்கு மிஷின் காலையில் பதினொன்றரைக்கெலாம் வந்துடும்.
ஆ சரிங்க சார்.
வாங்கிட்டு நம்ம ஐடி ப்ராசஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் கேட்ட ஐடி ப்ளஸ் இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு கொடுப்போம் சார்.
சரி சார், சரி சார். இது என்னவோ பேங்கா sir?
நீங்கள் Fino, F I N O, Fino, Fino.
Fino. Oh okay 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 sir, okay sir.
நீங்கள் நெட்டில் வேணால் போய் பினோ பேங்க்னு செக் பண்ணிக்கங்க.
இது பே ஆ சரிங்க சார், சரிங்க சார், சரி. ஆ சரிங்க சார், சரி சார். எனக்கு எனக்கு என்ன டவுட்னா, எனக்கு இது வரைக்கும் அந்த எனோ பேங்க் தெரியாது எனக்கு. இப்போ எங்கே சார்? இல்லை எனக்கு டார்கெட் இல்லை சார்.
அதான் சார், இப்போ
அதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண கம்பல்சரி அப்படிலாம் இல்லை இல்லை இருக்கு.
எந்த டார்கெட்டும் இல்லை சார். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு லாபம்.
ஓகே
அக்கௌண்ட் இப்போ ஒரு கஸ்டமர் இப்போ நூறு நாள் வேலைக்கு போகிறவங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது ஆதார் சீடிங் கொடுத்துக்கலாம்.
சரிங்க சார்.
நீங்கள் ஆதார் சீடிங் கொடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஸ்டேட் பேங்க்கு போயிட்டு இருக்கக்கூடிய நூறு நாள் சம்பளம் கேஷ் மானியம் எல்லாம் நம்ம பேங்க் வந்துடும்.
சரிங்க சார். ஆ சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
ஸோ நீங்கள் உரிமையோட ஐநூறு பேருக்கு எடுத்து கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த அக்கௌண்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணி கொடுத்த அக்கௌண்ட்டில் பணம் உள்ளே வந்து வெளியே போகும்போதெல்லாம் உங்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கும்.
சரி சார், சரிங்க சார், சரிங்க சார்.
அதனால் நமக்கு நமக்கு லாபம் தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை
இதுக்கு இதுக்கு வருஷத்துக்கு எவ்வளோ சார் கமிஷன் எடுப்பாங்களா சார் இந்த பேங்க்கில்?
இல்லை சார், அதெல்லாம் எதுவும் கிடையாது.
சரிங்க சார், சரிங்க சார். நான் உங்களுக்கு அமௌண்ட்டு இன்றைக்கி ஈவினிங் இல்லை நாளைக்கு காலைலக்குள்ளே போட்டு விட்றேன் சார். அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்றேன்.
ரெடி பண்ணிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் மேலும் டீட்டெயில் உங்களுக்கு. இந்த நம்பர் வாட்ஸ்அப்பா?
ஆ சரிங்க சார். அந்த ஐடி ஆ இது அந்த உங்களுக்கு ஹாய் சார்னு போட்டிருந்தேன்ல சார் வாட்ஸ்அப்.
ஐடிக்கெல்லாம் நேர்லேயே ஆள் வருவாங்க சார், நேர்லேயே அனுப்புவோம். இங்கேருந்தும் சில ஐடி போடுவோம்.
ஓகே. இல்லை எனக்கு
மொத்தம் அஞ்சு ஐடி, அஞ்சு ஐடியில் நாங்கள் இங்கேருந்து சில ஐடி போடுவோம், நேரில் வருவாங்க. ஃபினோ பேங்க்லாம் நேர்லேயே ஆள் அனுப்புவோம்.
ஓ ஆள் வருவாங்களா சார்?
ஆமாம், நேரில் வந்து உங்கள் கடையை பார்த்து வெரிஃபிகேஷன். ஏன்னா பேங்கிங் செக்டர் நார்மல் ஐடினா தான் போட முடியும் இங்கேருந்து.
ஓகே. ஓ அப்படியா சார்?
பேங்கிங் செக்டாருங்கிறதுனால ஆர்பிஐ நாம்ஸ் பிரகாரம் யார் இதை ஒர்க் பண்ண போகிறா, எந்த லொக்கேஷன் சொல்லி அந்த இடத்துல பேங்க் ஸ்டாஃப் வரும்.
இல்லை சார், இப்போ இன்னொன்று வந்து இப்போ இல்லை இப்போ வந்து நான் வீட்டில் வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாமல் வீட்டில் இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார். அதான் கேட்குறேன், இப்படி பண்ணலாமா சார்?
பண்ணலாம் சார், பண்ணலாம், தப்பு கிடையாது.
அது
ஆனால் வந்து நீங்கள் இந்த லொக்கேஷனில் தான் பண்ணுறீங்கிறத அவங்க உறுதிப்படுத்தணும்.
அவ வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். வேறு போர்டு இந்த மாதிரி வைக்கணும் அப்படிலாம் இல்லை இல்லை சார்.
வேறெல்லாம் வேறு வேறெல்லாம் எந்த பிரச்சனை அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
ஆ சரி சார். ஏன்னா அது ஒரு கன்ஃபார்ம் பண்ணுறது கேட்குறேன் சார். திடீர்னு வந்துக்கிட்டே நீங்கள் கடை வைக்கல அப்படின்னு எதுவும் கேட்டுருவாருன்னு அதுதான் கேட்குறேன்.
இல்லை அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு ஜிஎஸ்டி டி டேக்ஸ் கட்டுறது, ஜிஎஸ்டி இந்த மாதிரி எந்த இஷ்யூஸுமே வராது.
சரிங்க சார்.
எது வந்தாலும் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். சரிங்களா?
ஆ சரி சார். ஏன்னா இன்னொன்று வந்து இது ஃபுல் ப்ராசஸ் பண்ணுறது என் ஒய்ஃப் பேரில் தான் பண்ண போகிறேன். ஏன்னா நான் வந்து டேக்ஸ் கட்டுறதுனால நான் இதில் இன்வால்வ் ஆக முடியாது.
நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. நீங்கள் அவங்க பேர்லேயே எடுத்துக்கோங்க. நம்ம வந்து அதுலேயும் சார், நம்ம வந்து என்ன சார், அதுலேயும் வந்து டேக்ஸ் கட்டுவோம்.
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் நீங்கள் பணம் எடுக்கும்போது ரெண்டு ரூபா கமிஷன் கொடுப்பாங்க கவர்மெண்ட்டு.
ஏன் எங்களுக்கா சார்?
ஆமாம், ரெண்டு ரூபா அல்லது மூணு ரூபா கமிஷன் கொடுப்பாங்க.
சரிங்க சார்.
சம்மந்தப்பட்ட பேங்க் கொடுக்கும்போது அதுக்கு இருபது பைசா உங்களுக்கு டேக்ஸ் பிடிச்சிருவாங்க உடனே.
ஓ சரி சார், சரி சார்.
அந்த மாதிரி டேக்ஸ் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு வருஷத்தில் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இப்படி பிடிச்சிருக்கும்.
சரிங்க சார்.
அதை வந்து நம்ம ரிட்டர்ன் வாங்கி கொடுத்துருவோம். அந்த வருஷம் கடைசியில் உங்களுக்கு ரிட்டர்ன் வாங்கி கொடுத்துருவோம்.
ம் சரி சார், சரி சார்.
இப்போ இப்போ இந்த வருஷம்லாம் முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கூட ஒருத்தருக்கு ரிட்டர்ன் வாங்கி கொடுத்துருக்குறோம்.
ம் சரிங்க சார்.
அதனால் அதெல்லாம் ரிட்டர்ன் வாங்கி கொடுத்துருவோம்.
சரிங்க சார், சரிங்க சார். நமக்கு டார்கெட் இல்லாட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். ஏன்னா ஒரு சில பேங்க்கில் வந்து இவ்வளோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், இவ்வளோ இது பண்ணணும் அப்படிம்பாங்களே சார்.
எந்த டார்கெட்டும் கிடையாது. ஆமாம் ஆமாம், இருக்கு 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 இருக்கு. மற்ற பேங்க்ல எல்லாம் டார்கெட் இருக்க தான் செய்யுது.
ஆ சரிங்க சார்.
அதெல்லாம் இப்போ சமீபத்தில் கூட ஒரு நண்பர் சொன்னார், ஸ்டேட் பேங்க் இந்தியன் பேங்க்லாம் பயங்கர டார்கெட்டு.
ஆமாம் சார்.
நம்மளதுல அப்படி டார்கெட்டு கிடையாது. நீங்கள் தாராளமாக ஃப்ரீ மைண்டடாக ஒர்க் பண்ணலாம்.
சரிங்க சார்.
பத்து நாளைக்கு லீவ் போட்டு வெளியூர் போயிட்டு வந்தாலும் நம்ம கஸ்டமர் யாரும் பாதிக்கப்பட மாட்டாங்க.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க.
நீங்கள் ஓப்பன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஏடிஎம் கார்டு எந்த ஏடிஎம்ல போட்டாலும் பணம் எடுக்கலாம்.
ஆ சரிங்க சார்.
நாம் எப்படி Indian bank State Bank A T M card எல்லா ஏடிஎம்லையும் போட்டு பணம் எடுக்கிறோமோ அது மாதிரி ஒரு பவர் இருக்குது. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
சரிங்க சார்.
நீங்கள் பேனர் போர்டு வச்சு நீங்கள் வீட்டிலேயே பண்ணாலுமே ஒரு பேனர் போர்டு வச்சு தாராளமாக பண்ணலாம்.
சரிங்க சார்.
இது வந்து ஸ்மால் ஸ்கேல் இதுதான். இது உங்களுக்கு யாராவது கேட்குறாங்க, ஏதாவது இஷ்யூ பண்ணுறாங்கன்னா எனக்கு உடனே கால் அடிங்க, நான் உங்களுக்கு ஆக்ஷன் எடுக்க சொல்கிறேன்.
சரிங்க சார், சரிங்க சார்.
சரியா?
ஆ சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
நீங்கள் இன்னும் நாலு வருஷம் ஆனாலும் நீங்கள் என்கிட்ட கூப்பிடலாம். உங்களுக்கு உங்களுக்கு என்ன டவுட் வந்தாலும் நாங்கள் உங்களுக்கு இப்போ நாங்கள் கொடுக்குற மிஷினில் ஏதாவது ரிப்பேர் வந்தாலும் இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு வந்தாலும் நாங்கள் சரி பண்ணி தர தயார். அப்படி சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க சார், சரிங்க சார்.
அதனால தான் மணி வந்து எங்களை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு, உங்கள்கிட்ட உங்க எங்கள் நம்பரை கொடுத்துருக்காரு. அது மாதிரி எல்லாருமே சொல்கிறதுக்கு காரணம் தான், எத்தனை வருஷம் கழிச்சு நமக்கு கூப்பிட்டாலும் அதுக்கான ஃபோன் ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுனால தான்.
சரிங்க சார், சரிங்க சார்.
நீங்கள் பயப்பட வேணாம், எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் டீட்டெயிலாக அனுப்புகிறேன்.
சரிங்க சார், சரிங்க சரிங்க சார், சரிங்க சார். ம்.